ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது நல்ல செம்ம சதுரமாக இருக்கிற ஒரு ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். அந்த ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு ஒரு ஸ்பெஷல் இருக்குது, அதுவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அது உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி உங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு ஏதாச்சும் இடம் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம தாராளமாக நல்லபடியாக விற்றும் வாங்கியும் கொடுக்கலாம். ஓகே, வாங்க இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ஏரியான்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர். இப்போ இந்த ரெண்டு ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே தென்னை மரம் வந்து ஏக்கருக்கு எழுபத்தஞ்சு தென்னை மரம் போட்டிருக்காங்க. ஸோ வந்து நமக்கு இந்த ரெண்டு ஏக்கரில் உங்களுக்கு வந்து கணக்கு பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது தென்னை மரம் நமக்கு வந்துடும். தென்னை மரம் எல்லாமே மேக்ஸிமம் உங்களுக்கு பதினஞ்சு டு பதினெட்டு வயசுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ வந்து எல்லாமே நல்ல ஈல்டில் இருக்குது. பதினஞ்சு டு பதினெட்டு வயசு உங்கள் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு உங்களுக்கு காட்டுவோம் பாருங்கள். அதே மாதிரி இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு போரு நமக்கு ஒரு போரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துடும். அது இல்லாமல் இதில் வேலைக்காரங்க தங்குறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ரூமும், நம்ம வந்தால் தங்குறதுக்கு ஒரு வீடும் இருக்குது. பட் அந்த வீடு நம்ம கொஞ்சம் வந்து மேலே ஷெட்டெல்லாம் போட்டு கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அது நம்ம பண்ணிக்கலாம். மேலே ஷீட் மட்டும் போட்டால் போதும். மற்றபடி வந்து அந்த வீடு ஒரு கொஞ்சம் பெரிய வீடு தான் பாரு, உங்கள் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதில் இன்னொன்று ஸ்பெஷல்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஏக்கருக்கு தனி கிணறாக வந்துடும். தனி கிணறு மட்டுமே வந்துடும். ஸோ வந்து ரெண்டு ஏக்கருக்கு தனி கிணறு கிடைக்கிறது ரேரு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாட்டர் சோர்சபிள் ஏரியா. இந்த தனி கிணறுன்னு உங்களுக்கு சொல்கிறது இப்போ நம்ம அந்த கிணத்து பார்க்க தான் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு லாஸ்ட் அந்த கிணத்தை காட்டுவோம் பாருங்கள். இப்போ என்னென்னா அதுக்கு அந்த கிணத்துக்கு கொஞ்சம் அந்த கிணத்துலேருந்து தார் ரோடு பேஸு நமக்கு வா அந்த தார் ரோடு பேஸ்லேருந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குன்னு. தார் ரோடு பேஸு, அந்த தார் ரோடு பேஸ்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்க்கால் மாதிரி ஒன்று போயிட்டுருக்கும். ஸோ வந்து அதில் வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் லீக்கேஜ் வாட்டர் போகிறதுனால உங்களுக்கு இதே பச்சை பசேன்னு வந்து உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கும். ரெண்டாவது இது உங்களுக்கு எப்போவுமே இப்படி தான் இருக்கும். என்ன காரணம், நல்லா வாட்டர் சோர்சபிள் ஏரியா, செம்மண் பூமி அப்படின்ட்டு இருக்கும்போது நாளைக்கு நீங்கள் இது வாங்கினா ஊடு பயிராக நீங்கள் எது வேணாலும் போடலாம். வாழை பாக்கு எது வேணாலும் போடலாம். என்ன இது நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம ஃபென்ஸ் போட்டு கேட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஃபென்ஸ் போட்டு கேட்டு வச்சோம்னா நம்ம இடத்துக்குள்ளே யாரும் வரமாட்டாங்க, நம்மளும் யார் இடத்துக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை. ஈல்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதே மாதிரி எல்லா மரத்துலையும் ஈல்டு இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வைஸ் வந்து பார்க்கும்போது டாக்குமெண்ட்டில் ஒரே கையெழுத்து. ஸோ டாக்குமெண்ட் ஆல்ரெடி லீகல் பார்த்து வச்சுக்கிறாங்க. ஸோ டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. ரெண்டாவது இது உங்களுக்கு தார் ரோடு பேஸும் வந்துடுது. அந்த தார் ரோடு பேஸ் உங்களுக்கு லாஸ்ட்டாக காட்டுறேன் பாருங்கள். ரேட் வைஸ் ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இவங்க வந்து ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் வந்து எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்க. பாருங்கள், இப்போ உங்களுக்கு கிணறும் நம்ம தார் ரோடு பேஸும் காட்டுவோம் பாருங்கள். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். வாட்டர் சோர்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு.
இதை அடுத்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே நான் தார் ரோடு பேஸும் காமிச்சிருப்பேன். ஸோ நமக்கு இதில் தார் ரோடு, தனி கிணறு, போரு, இபி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்துடுது. இன்வெஸ்ட்மெண்ட் ரீசேல் வேல்யூன்னு பார்க்குறவங்களுக்கும் பாருங்க, தார் ரோடு பேஸ் அந்தளவுக்கு இருக்குன்னு இன்வெஸ்ட்மெண்ட் ரீசேல் வேல்யூக்கும் ஏற்ற ப்ராப்பர்ட்டி. ஸோ பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள். Thank you.